கிறிஸ்து இயேசுவுக்குள்ளாய் அன்பின் வாழ்த்துக்கள். இறைவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட, வேறு பிரிக்கப்பட்ட, அபிஷேகம் பண்ணப்பட்ட பிள்ளைகளை, குடும்பங்களை, அவர் தன்னுடைய ஜனங்களை பார்த்து இந்த புதிய வருடத்தின் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு புதிய வருடத்தின் முதலாம் நாள் இப்படியாக ஆண்டவர் எங்களுக்கு வாக்குரைத்தார். உபாகமம் இருபத்தி ஆறு பத்தொன்பதின் படி, நான் உண்டு பண்ணின எல்லா ஜாதிகளை பார்க்கிலும் புகழ்ச்சியிலும் கீர்த்தியிலும் மகிமையிலும் உன்னை சிறந்திருக்கும்படி செய்வேன் என்றும், நான் சொன்னபடியே நீ உன் தேவனாகிய கர்த்தரான எனக்கு பரிசுத்த ஜனமாய் இருப்பாய் என்றும் அவர் இன்று உனக்கு சொல்லுகிறார் என்று அவர் வாக்குரைத்தார். அதாவது அவர்னால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள், வேறு பிரிக்கப்பட்டவர்கள், பரிசுத்த அழைப்பை பெற்றவர்கள் நிச்சயமாக புகழ்ச்சியிலும் கீர்த்தியிலும் மகிமையிலும் மிச்ச எல்லாரிலும் பார்க்க சிறந்திருக்க பண்ணுவேன் என்று சொல்லி இறைவனே எங்களுக்கு வாக்குரைத்தார். அதை நாங்கள் பெற்றுக்கொண்டோம். அதே வகையில் அவர் மீண்டுமாய் இந்த பிப்ரவரி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டின் முதலாம் நாள் என்று சொல்லி இப்படியாக ஆண்டவர் அதற்கு மெருகூட்டும்படிக்கு அதை அதை ஒரு ஃபாலோ அப்பாக அதை பின்தொடர்ந்து இப்படியாக அவர் வாக்குரைக்கிறார். Zephaniah மூன்று இருபதின் படி, உங்கள் கண் காண நான் உங்கள் சிறையிருப்பை திருப்பும் போது பூமியிலுள்ள சகல ஜனங்களுக்குள்ளும் நான் உங்களை கீர்த்தியும் புகழ்ச்சியுமாக வைப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இந்த இரண்டு வசனங்களையும் பார்த்தீங்கன்னு சொன்னால், இந்த ரெண்டு வசனமுமே இறைவனே அவர் சொல்லுகிறார். நான் சொல்லுகிறேன், நான் சொல்லுகிறேன், நான் திட்டவட்டமாக சொல்லுகிறேன், நான் கீர்த்தியும் புகழ்ச்சியுமாக வைப்பேன் என்று சொல்லி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு பிப்ரவரி மாதத்தில் மீண்டுமாய் அவர் எங்களுக்கு வாக்குரைக்கிறார். இந்த வருஷம் கனி கொடுக்கிற வருஷம். அதாவது பலுகி பெருகி நாங்கள் கையிட்டு சென்ற காரியங்கள் எல்லாவற்றிலும் ஆசீர்வாதத்தையும் அறுவடையையும் மேலான நன்மைகளையும் பெற்றுக்கொள்ளுகின்ற ஒரு வருஷமாக இருக்கும் என்று சொல்லி நாங்கள் இறைவனுடைய சந்நிதியில் அறிக்கையிட்டு பெற்றுக்கொண்ட ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டில் கனி கொடுக்க வேண்டும் என்று சொன்னால் சில சிறையிருப்புகள் மாற்றப்பட வேண்டும். கனி கொடுக்க வேண்டும் என்று சொன்னால் ஒரு மரத்துக்கு கீழே இருக்கிற களைகள் பிடுங்கப்பட வேண்டும். அதில் உள்ள தேவையற்ற காரியங்கள் எல்லாமே அகற்றப்பட வேண்டும். அதே போல இந்த ஒரு மாதம் கடந்து விட்டது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டில் ஒரு மாதம் ஏற்கனவே கடந்து விட்டது. அந்த ஒரு மாதத்தை பின்னோக்கி பார்ப்போமாக இருந்தால் சில நேரங்களில் இறைவனுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் சோர்வு உண்டாக்கத்தக்கதான சூழ்நிலைகள் நிகழ்ந்திருக்கலாம். ஏன் எனக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு இவ்வளவு ஆசீர்வாதமான செய்தியை நான் பெற்றுக்கொண்டேன், ஆனால் என்னுடைய வாழ்க்கையில நான் ஜீரோவாக்கு வ ஜீரோவுக்கு வந்திருக்கிறேன். என்னுடைய பண நிலையில நான் ஒரு குறைவு அல்லது ஜீரோ என்று சொல்லத்தக்க ஒரு நிலைக்கு நான் வந்திருக்கிறேன். அல்லாட்டால் எனக்கு இவ்வளவு காலம் இந்த இந்த வேலையில எனக்கு ஒரு மாற்றம் உண்டாயிருக்குது, வேலை விடுபட்டு போயிட்டுது, என்னுடைய என்னுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் இப்படியான ஒரு நிகழ்வு நடந்திருக்கிறது, என்னுடைய பெற்றோருடைய வாழ்க்கையில் இப்படியான ஒரு நிகழ்வு நடந்திருக்கிறது, என்னுடைய வீட்டில் இப்படி ஒரு இடம் மாற்றம் நடந்திருக்கிறது, என்னுடைய சூழ்நிலையில் ஒரு அசைவு உண்டாகி இருக்கிறது, ஏன் இப்படி நடக்கிறது, அது எங்களுக்கு நல்லதாக தெரியவில்லையே என்று சொல்லத்தக்கதான ஒரு நிகழ்வு உங்களுடைய வீடுகளில் உங்களுடைய குடும்பங்களில் நடந்திருக்கலாம். அதனுடைய நோக்கம் என்னென்று சொன்னால் களை எடுக்கப்படுகிறது, தேவையற்ற காரியங்கள் அகற்றப்படுகிறது. நீங்கள் இருக்கிற இடம் சரியில்லை என்று சொல்லும் பட்சத்தில் அந்த இடத்திலிருந்து இன்னொரு இடத்துக்கு நகர்த்தப்படுகிறீர்கள். அல்லது இன்னொரு ஆளோடு நீங்கள் ஒட்டிக்கொண்டு இருப்பீர்களா இருந்தால், எல்லோரு தேவையற்ற ஒரு மனுஷனோடு ஒரு தேவையற்ற ஒரு சக்தியோடு நீங்கள் இணைந்திருப்பீர்களா இருந்தால், அந்த சக்தியினிடத்திலிருந்து அந்த பிடியிலிருந்து அவர் உங்களை விடுவிக்கும்படியாக உங்களை அவர் வேறு பிரிக்கிறார் அல்லது அவர்களை அவர் உங்களுக்கு அகற்றுகிறார். சிலவேளை நீங்கள் யோசிக்கலாம், இல்லை என்னுடைய பார்வைக்கு இந்த குறிக்கப்பட்ட ஒரு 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 இனம், ஒரு ஜனம், ஒரு ஒரு மனுஷன், ஒரு மனுஷி எனக்கு ஒரு நல்லதாக படுகிறது. ஆனால் ஆண்டவருக்கு தெரியும் சில காரியங்களை அகற்றி சில காரியங்களை சேர்த்துக்கொள்ள, ஏனென்றால் அப்பொழுதுதான் நீங்கள் கனி கொடுக்க முடியும் என்று சொல்லி இந்த முதலாம் மாதத்திலே அந்த கனி கொடுக்கத்தக்கதான அசைவுகளை நீங்கள் பெற்றுக்கொண்டிருக்கிறீர்கள். இந்த இந்த மாதத்தில் மேற்கொண்டு ஆண்டவர் உங்களுடைய சிறையிருப்புகளை திருப்பி இன்னும் நீங்கள் விடுபட்டு கனி கொடுக்க முடியாதபடி உங்களுடைய அடிமைத்தனங்கள் என்ன, நீங்கள் விடுபட முடியாதபடி இருக்கின்ற சூழ்நிலைகள் என்ன என்று சொல்லி நீங்கள் அறிவீர்கள். என அருமையான ஜனங்களே, அவர் சொல்லுகிறார், நீ எனக்கு சொந்த ஜனம் என்று சொல்லி உங்களால் உங்களுடைய உள்ளத்தின் அடியாழத்திலிருந்து சொல்லக்கூடியதாக இருக்கிறதா? நான் ஒரு இறைவனுடைய பிள்ளை, நான் ஒரு இறைவனுடைய குடும்பம், நான் கர்த்தரை சார்ந்திருக்கிறேன், நான் ஆண்டவராகிய இயேசுவை பற்றி கொண்டிருக்கிறேன் என்று சொல்லி உங்களுடைய உள்ளத்தின் அடியாழத்திலிருந்து சொல்லக்கூடியதாக இருக்கிறதா? அப்படி சொல்ல முடியாவிட்டால் அப்படி சொல்லக்கூடிய அளவுக்கு என்னென்ன நடவடிக்கைகள் எடுக்க முடியுமோ அத்தனை நடவடிக்கைகளையும் நீங்கள் எடுக்கும்படியாக நான் அன்போடு நான் கேட்டுக்கொள்ளுகிறேன். ஏனென்றால் ரபா ஷேப் ரஹாந்தே பிரதுனா கரபா என்றால் வரப்போகின்ற தீமையான காரியங்களில் நாங்கள் விலக்கப்பட்டு பாதுகாக்கப்படும் படிக்கும் அவருடைய கோட்டைக்குள்ள அவர் எங்களுக்காக சிந்தின இரத்த கோட்டைக்குள்ளாக மூடப்பட்டு பாதுகாக்கப்பட்டு கொண்டிருக்கும் படிக்கும் நாங்கள் அவருடைய தோட்டத்தில் இருந்து அவருடைய தோட்டத்தில் கனி கொடுக்கின்ற விருட்சங்களாக நாங்கள் ஓங்கி வளரும் படிக்கும் நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையை இந்த வேளையில நீங்கள் ஒப்பு கொடுத்து அர்ப்பணியுங்கள். எனக்கு இன்னும் நடக்குதில்லையே, என்னுடைய வாழ்க்கையில மாற்றம் நடக்கலையே, அவருக்கு நடக்குது, அந்த குடும்பம் ஏன் எனக்கு நடக்கல, ஏன் நடக்கலைன்னு சொல்லி நீங்களே உங்களை பார்த்து கேள்வி கேளுங்க. அப்படி இல்லாவிட்டால் என்னிடத்தில் நீங்க கேளுங்க, நான் உங்களுக்கு விடை கொடுப்பேன். இறைவனிடத்தில் நீங்க கேளுங்க, ஆண்டவராகிய இயேசுவே என்று சொல்லி நீங்க கேளுங்க, அவர் உங்களுக்கு பதில் கொடுப்பார். அருமையான ஜனங்களே, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டில் இந்த பிப்ரவரி மாதத்தில் நான் உங்களுக்காக நான் பிரார்த்தனை செய்கின்றேன். உங்களுடைய சிறை இருப்புகள் மாற்றப்படும்படியாக, உங்களுடைய வாழ்க்கையில மாற்றங்கள் உண்டாகும்படியாக, அசைவுகள் உண்டாகும்படியாக. அநேகருடைய வாழ்க்கையில அசைவுகள் உண்டாகி இருக்கிறது, அநேகருடைய வாழ்க்கையில மாற்றங்கள் உண்டாகி இருக்கிறது. இன்னும் நீங்கள் அப்படியே தான் இருப்பேன் என்று சொல்லி நீங்கள் அப்படியே இருக்கும் பட்சத்தில் உங்களை யாராலும் மாற்ற முடியாது. நான் இந்த இடத்தில் இப்படியாக இப்படியேத்தான் நான் இருப்பேன் என்று நீங்கள் சொல்லியும் பட்சத்தில் ஒருவரும் கடவுள் வந்து இறங்கினாலும் கூட மாற்ற முடியாது. ஏனென்றால் எல்லாவற்றையும் மாற்றத்தக்கதான சக்தியையும் ஆற்றலையும் தெரிந்து கொள்ளப்பட்ட தெரிந்து கொள்ளுகின்ற அந்த ஆற்றலையும் ஆண்டவர் மனுஷருக்கு கொடுத்திருக்கிறார். ஆறு அறிவுள்ள மனுஷருக்கு ஒரு எது தெரிவு, இதை நான் தெரிவு செய்கின்றேன். அந்த தெரிவுக்குள்ள நீங்க வாங்க. உங்களுடைய தெரிவு தான் அடுத்த உங்களுடைய எதிர்காலம் இருக்கிறது. நீங்கள் எதை சூஸ் பண்றீங்களோ, எந்த பாதையில வந்து நிற்கிறீங்களோ, வருஷத்தை நன்மையினால் முடிசுட்டு என்னுடைய பாதைகள் எல்லாம், என்னுடைய பாதைகள் எல்லாம், உங்களுடைய பாதைகள் எல்லாம் ஆசீர்வாதங்கள் ஜொலிக்கும் என்று சொல்ல, எந்த பாதையில நீங்க நிற்கிறீர்கள் என்று சொல்லி தெரிவு செய்து அதில் நீங்க நில்லுங்க. அப்பொழுது அந்த கனியை நீங்கள் பெற்றுக்கொள்வீர்கள், கனி கொடுக்கிறவர்களாய் மாறுவீர்கள், ஆசீர்வாத வாய்க்காலாக மாறுவீர்கள். எனக்கு அருமையான ஜனங்களே, ஹல்லேலூயா. நான் உங்களுக்காக நான் பிரார்த்திக்கட்டுக்கும். எனக்கு அருமையான நல்ல ஆண்டவரே, இந்த பிப்ரவரி மாதம் முதலாம் நாளன்று உம்மை நேசிக்கின்ற ஜனங்கள், நீர் தெரிந்து கொள்ளப்பட்ட ஜனங்கள் மாத்திரமே இதை கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். உம்மால் பெயர் சொல்லப்பட்ட ஜனங்கள், உம்முடைய பார்வைக்குட்பட்ட ஜனங்கள், அந்த சிறு கூட்டம் அநேகர் அல்ல, பெருங்கூட்டம் அல்ல, அந்த சிறு கூட்டமே ஆண்டவர் உம்முடைய உம்முடைய மந்தைக்குள் வந்து நிற்கிறபடியால், உம்முடைய தொழுவத்துக்குள் மந்தைகளாக வந்து சேர்ந்திருக்கிறபடியால் அந்த மந்தைகளை பார்த்து இந்த வேளையில நான் பேசுகிறேன். ஆண்டவர் இயேசு சுவாமி, என் ஆண்டவரை, இந்த ஜனங்களுக்காக நீர் ரத்தம் சிந்தினபடியால், மீட்பு மீட்கும் பணியை நீர் நிறைவேற்றினபடியால், அந்த மீட்பு பணியில சிந்தின இரத்தத்தின் நிமித்தமாக ஆண்டவர் இதை கேட்டுக்கொண்டிருக்கின்ற ஜனங்களுடைய வாழ்க்கையில, தனிப்பட்ட பிள்ளைகளுடைய வாழ்க்கையில, குடும்பங்கள்ல, வீடுகள்ல மேலான ஒரு விடுதலையை நான் பேசுகிறேன் என் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் அதிகாரம் உள்ள நாமத்தினால. என் ஆண்டவர் இயேசு சுவாமி, ஆண்டவர் இந்த குடும்பத்துல இதை கேட்டுக்கொண்டிருக்கின்ற ஆண்டவரை தனிப்பட்ட நபர்களுக்கு மத்தியில ஆண்டவர் என்ன கலக்கமோ அந்த கலக்கத்தை உண்டு பண்ணுகின்ற அந்த பிசாசின் கருவிகளை கட்டிந்து அப்புறப்படுத்துகிறேன் இயேசுவின் நாமத்தினால. என்னத்தினால் பிணைக்கப்பட்டிருக்கிறார்களோ, எதற்கு உடன்பட்டு எதற்கு உடன்பட்டு இருக்கிறார்களோ அந்த உடன்படிக்கைகளை உடைக்கிறேன், அந்த பிணைப்புகளை உடைக்கிறேன், அந்த விலங்குகளை உடைக்கிறேன், அந்த அடிமைத்தனங்களின் நுகங்களை உடைக்கிறேன். அபிஷேகத்தின் வல்லமையினால் சகல விதமான நுகங்களும் உடைக்கப்படுவதாக என் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் அதிகாரம் உள்ள நாமத்தினால என் ஆண்டவர் இந்த முதலாம் நாளிலேயே மேலான ஒரு விடுதலையை நான் கட்டளையிடுகிறேன். என் ஆண்டவர் இயேசுவின் நாமத்தினால விடுவிக்கப்பட்டு களைகள் பிடுங்கப்படட்டுக்கும். ஆண்டவரே, தேவையற்ற பழக்க வழக்கங்கள், தேவையற்ற சுபாவங்கள், தேவையற்ற பிணைப்புகளிலிருந்து இதை கேட்டுக்கொண்டிருக்கின்ற ஜனங்களை நான் விடுதலை ஆக்கிறேன் இயேசுவின் நாமத்தினால. புறப்பட்டு போ, ஆண்டவர் உனக்கு புதிய வழிகளை திறக்கிறார். புறப்பட்டு போ, ஆண்டவருடைய வல்ல கரம் உன்னை தாங்கும். அவரை நோக்கி பார்த்து பிரகாசம் அடை, அவர் உன்னோடு கூட இருக்கிறார். அவர் உன்னை விட்டு விலகுவதும் உன்னை கைவிடுவதும் இல்லை. கர்த்தர் சொல்லுகிறார், கர்த்தர் சொல்லுகிறார் என்று சொல்லி வாக்குரைத்த என் ஆண்டவர் உன்னை கீர்த்தியும் புகழ்ச்சியும் கனமுமாக அவர் வைப்பார். நிச்சயமாக நீ கீழாக இருக்க மாட்டாய், நீ மேலாக இருக்க இருப்பாய். நீ தலையாக நீ தலையாக இருப்பாய், நீ வாலாக நீ இருக்க மாட்டாய். உன் நீ மற்றவர்களுக்கு அடிபணிந்து இருப்பதில்லை. உன் உனக்கு கீழே அவர் ஜனங்களை அவர் கொடுப்பார். நீ ஆளோட்டிகளின் ஆளோட்டிகளால் நடத்தப்படுவதில்லை. நீ ஒரு மேலான ஸ்தலத்தில் நீ ஆண்டவர் உன்னை கொண்டு போய் நிறுத்துவார். எனக்கு அருமையான மகனே, மகளே, ரேபா ஷாக்கா டேப்ரா தனகான் டேப்ரோ தோரா கா பரா தனகாரா. இதை கேட்டுக் கொண்டிருக்கின்ற ஜனங்களை நோக்கி என் கைகளை நீட்டுகிறேன். தேவனுடைய வல்லமை ஒவ்வொருவரும் மேலும் ஊற்றப்படட்டுக்கும். பரிசுத்த ஆவியான அபிஷ் அபிஷேகம் இப்பொழுது ஊற்றப்படுவதாக, ஊற்றப்படுவதாக, ஊற்றப்படுவதாக. வல்லமை ஒவ்வொருவர் மேலும் ஊற்றப்படட்டுக்கும். சிறிய பிள்ளைகள் தொடக்கம் முதியோர் வரைக்கும் தேவனுடைய வல்லமை ஊற்றப்படுவதாக. ஆண்டவருடைய இரத்தத்தின் வல்லமை கிரியை செய்வதாக. என் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் அதிகாரம் உள்ள நாமத்தினால விடுதலை, விடுதலை, சுகம், மாற்றம் இப்பொழுதே உண்டாவதாக. என் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தினால அந்தகார வல்லமையின் சக்திகள் ஆண்டவரை விதைத்த எல்லாவற்றையும் பிடுங்கி அப்புறப்படுத்தி என் ஆண்டவர் இயேசுவின் நாமத்தினால கனி கொடுக்கும் ஆண்டவரை பாத்திரங்களாக வெளிப்படும்படியாக நான் ஆசீர்வதிக்கிறேன். ஆண்டவர் இயேசுவின் நாமத்தினால சுகமும் விடுதலையும் பாதுகாப்புகளும் மாற்றமும் என் ஆண்டவர் இயேசுவின் நாமத்தினால நான் பேசுகிறேன். ஆண்டவர் இயேசுவின் நாமத்தினால பலவீனர்களாக இருக்கிற பலவான்கள் என்று சொல்லத்தக்கதாக, ஆண்டு சுகயினத்தில் இருக்கிறவங்க சுகம் உண்டாயிற்று என்று சொல்லத்தக்கதாக ஆண்டவருடைய வல்லமை ஒவ்வொருவரும் மேலும் ஊற்றப்படுவதாக. தரித்திரர் எல்லாம் நான் ஐஸ்வர்யவானேன் என்று சொல்லத்தக்கதான தேவனுடைய அபிஷேகத்தின் வல்லமை ஒரு அற்புதத்தை நடப்பிப்பதாக, புதிய வழிகளை திறப்பதாக, புதிய ஆசீர்வாத கதவுகளை திறப்பதாக என் ஆண்டவர் இயேசுவின் நாமத்தினால. கர்த்தர் நீர் செய்த மேலான காரியங்களுக்காய் ஸ்தோத்திரம். சகல துதிகன மகிமையும் உங்களுக்கே செலுத்துகிறோம். எங்கள் ஆண்டவரே இயேசு கிறிஸ்துவின் இணையற்ற வல்லமை உள்ள நாமத்தையும் உம்முடைய இரத்தத்தினுடைய வல்லமையும் அறிக்கையிட்டு நான் மன்றாடுகிறேன் என் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், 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 ஆமேன். இந்த சின்ன செய்தியை கேட்ட நீங்க இந்த வருகின்ற ஞாயிற்றுக்கிழமையோ அல்லது ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமை தோறும் ஆண்டவருடைய ஆராதனைகளில் கலந்து கொள்ளுமாறு நான் அன்போடு நான் கேட்டுக்கொள்ளுகின்றேன். அது ஒரு மதத்தை ஸ்தாபிப்பதற்காகவோ ஒரு குழுவை ஸ்தாபிப்பதற்காகவோ அல்ல. உங்களுடைய வாழ்க்கையை சீர்படுத்தி உங்களை ஒரு நன்மையின் பாதையில் நடத்தும்படியாக ஆண்டவர் தெரிந்து கொண்ட வழிதான் அந்த புதிய வழி. அந்த புதிய வழி ஊழியங்களின் பாதைகளை வந்து நின்று நீங்கள் ஆசீர்வதிக்கப்படும்படியாக நான் அன்போடு அழைக்கிறேன். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you all.